எல்லாருக்கும் வணக்கம். இந்த வருஷம் தீபாவளிக்கு அடுப்பு பக்கமே போகாம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட்டு தான் செய்ய போறோம். எப்பவுமே நம்ம வந்து அடுப்புலாம் சமையல்ல ஒவ்வொன்றும் செஞ்சுக்கிட்டே இருப்போம். இந்த வருஷம் தீபாவளிக்கு அதே மாதிரி நம்ம அடுப்பு பக்கமே போகாம சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூத்துக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. பாதாம் பருப்பு எடுத்து நான் ஊற வச்சிருக்கிறேன். இந்த பக்கம் முந்திரி பருப்பு. இப்போ இதை வந்து பாதாம் பருப்பை நம்ம வந்து உரிச்சுக்கணும். ஒரு நாள் முன்னாடியே நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தாங்க ஊற வச்சேன். பாதாம் பருப்பை நல்லா உரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு முந்திரி பருப்பு ஊற வச்சுருந்ததை தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கிறேன். இது ரெண்டையும் மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே அரைக்கணும். நான் அரைச்சிட்டு வர்றேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சிருக்கிறேன். இன்னும் அரைக்கணும். இப்போ இது இருக்கட்டும். கலருக்காக நம்ம வந்து எந்த கலரும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் வெத்தலை நான் எப்போவுமே சொல்லுவேன், வெத்தலை நீங்கள் சேர்த்திங்கன்னா நல்லா அப்படியே க்ரீன் கலர் அப்படியே இருக்கும். அதனால் நான் வந்து வெத்தலை சாமி கும்பிட்ட வெத்தலை தான் இருந்துச்சு, நான் இப்போ அதை எடுத்துருக்கிறேன். இந்த பக்கம் கொனையும் அந்த காம்பு பக்கமும் வெட்டிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வெட்டி போட்டுக்கலாம். வெத்தலையில் என்ன வேணாலும் செஞ்சு பாருங்க, கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இதை போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் ஏலக்காய் பவுட்ரு. இப்போ இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்தக்கூடாது, அப்படியே அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ஒரு டம்ளரு பால் பவுடர் எடுத்துருக்கிறேன். சர்க்கரை எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கிறேன் பவுடராக. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து மூணு ஸ்பூன் போடுறேன். இப்போ இதை வந்து நம்ம கலக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கணும். பால் தண்ணி நீங்கள் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் மெயினாக கவனிக்கணும். பால் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு தான் எடுத்துருக்கிறேன். கையில் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் ஊற்றி நீங்கள் பிணையணும். இல்லைன்னா டக்குன்னு வந்து தண்ணி ஆகிரும். இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைங்க. ஏலக்காய் பவுட்ரு சேர்க்கணும், நான் மறந்துட்டு. இதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பிணைங்க. நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிருங்க கெட்டியாக. இப்படி இருக்கணும். முடிஞ்சது கெட்டியாக பிணைஞ்சுக்கோங்க. இப்படி தான் இருக்கணும். இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பட்டு சீட்டு வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக நெய் நெய் எண்ணெய் நீங்கள் எது வேணாலும் தடவிக்கலாம். நான் நெய் தான் தடவுறேன். நம்ம பிணைஞ்சு வச்சுருக்கிற இந்த உருண்டையை இதில் எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. அதுலேயே கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி தாராளமாக நெய்யை எண்ணெயை தடவிக்கோங்க. தடவிட்டு இதை நல்லா பரப்பி விட்டுட்டு இதை வந்து சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இதை என்ன பண்ணுறீங்க, இப்போ அதை எடுத்துக்கிறீங்க லைட்டாக. ஏன்னா ஃபஸ்ட்டே எடுத்துடணும், அப்போ அப்போ தான் அப்புறம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துருங்க. இப்படி எடுத்துட்டு மறுபடியும் இந்த இடத்துல எண்ணெய் தடவிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இங்கே வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா வெத்தலை, இந்த பாதாம் முந்திரியெல்லாம் அரைச்சி இதை எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இப்போ இது மேலே வச்சுருங்க. இது என்ன பண்ணுறீங்க, இப்படியே எடுத்து இதில் அப்படியே சுற்றிடுங்க. இந்த மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. பேப்பரை திருப்பி போட்டுக்கோங்க, இல்லை அப்படியே போகிறனாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டுட்டு மறுபடியும் இதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. முடிஞ்சது அதை நல்லா உருட்டி லேஸ் பண்ணிடுங்க. பேப்பரை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சிக்கோங்க. பேப்பரில் தேய்ச்சிங்கன்னா உருட்டினீங்கன்னா உருட்ட முடியாது. அதனால் பேப்பரை எடுத்துகிட்டு நான் கீழே கிச்சன் மடையில் வச்சு உருட்டி இருக்கிறேன். இதை அப்படியே ரெண்டாக கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ இதையும் நல்லா உருட்டிடுங்க. இப்படியே உருட்டுங்க. நல்லா இந்த மாதிரி கீழே எண்ணெயை தடவிக்கிட்டு உருட்டுங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுருக்கிறோம் ஒரே மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி இப்படி அளவு வச்சு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி செமையாக வந்திருக்குது. இதை பார்க்கையிலே அப்படியே ஒரு நாவில் எச்சி ஊறுதுங்க, அவ்வளோ அருமையாக வந்திருக்குது. இதில் கலர்லாம் எந்த ஒரு கலரும் சேர்க்காம இயற்கையான பொருளை வச்சு செமையாக பண்ணியிருக்கிறேன். அடுப்பு பக்கமே போக வேண்டாம், நீங்கள் ஒரு ஈஸியாக செஞ்சிடலாம். இதிலே வந்து உங்களுக்கு பால் பவுடர் இல்லைன்னா நம்ம பாதாம் முந்திரி மட்டுமே வச்சு கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ரொம்ப அருமையாக வரும். பாருங்கள், இதுலேருந்து நான் ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன். அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எந்த குழந்தைங்களும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. செம்மையாக இருக்கும். அவ்வளோ நம்ம வந்து பேக்கரியில் போய் வாங்கவே வேண்டாமுங்க. பேக்கரியில் போய் வாங்கின மாதிரியே இருக்கும். பேக்கரி பக்கமே போகாமல் இந்த மாதிரி அடுப்பு பக்கமும் போக வேண்டாம், பேக்கரி பக்கமும் போக வேண்டாமுங்க. அந்த பேக்கரியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நான் செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.